அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம் டெல்டா டெல்டாவதர்மன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் அஹ் குறிப்பா பார்த்தோம்னா வளிமண்டலத்துல ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழகத்தை நோக்கி திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது இந்த ஈரப்பதமான கிழக்கு திசை காற்று வருகை தருவதை தொடர்ந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தொடங்குவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது அதே போல இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதை முன்னிட்டு முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையும் எதிர்பார்க்கலாம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை மழை பொழிவு கொடுக்க இருக்கு இந்த ஆறு ஏழு நாட்கள்ல என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினாறாம் தேதி தொடங்கக்கூடும் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மற்றொன்று அக்டோபர் பதினாறாம் தேதி வாக்குல குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது லட்சத்தீவு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகளில் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த சலனம் வலுப்பெற்று அரபிக்கடல் நோக்கி நகரும் தமிழகத்திற்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தாது சரி இந்த முதல் சுற்று வடைகளுக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிழக்கு திசை காற்றின் வருகையின் காரணமா அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கக்கூடும் இந்த பொழிவு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது குறிப்பாக தீபாவளி போன்ற பண்டிகை காலகட்டத்திலையும் இந்த முதல் சுற்று வடைகளுக்கு பருவமழை நீடிப்பதற்கான சூழல் இருக்கு ஒட்டுமொத்தமா பார்த்தா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் அதிகாலை நேரத்தில் கடலோர பகுதிகள்லேயும் முற்பகல் பிற்பகல் நேரத்தில் கடலோரத்தை ஒட்டிய உள் பகுதிகள்லேயும் மாலை இரவு நேரங்களில் உள் மாவட்டங்கள்லயும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையில பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் இல்லை அதே போல தீவிரமான மழைப்பொழிவு பொழிவு மிக கன மழை பொழிவு ஒரு இடத்தில் பாதிக்கும் மழை வாய்ப்புகள் இல்லை இது ஒரு சாதாரண பருவ காற்று வருகை தந்து மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது குறிப்பா அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் இந்த குமரிக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவா தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல சற்று பரவலான மழைக்கும் பல இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டுவோம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழையின் முதல் சுற்று மழைப்பொழிவை நம்ம பார்க்கலாம் இதுல இந்த முதல் சுற்று மலை அக்டோபர் பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய நான்கு நாட்கள் சற்று பரவலாகவும் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் ஆங்காங்கேவும் மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது மழைப்பொழிவை எப்போது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கடலோர மாவட்டங்களான சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு புதுச்சேரி விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் பிறகு முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு கனமழையாக இருக்காது அதிகபட்சம் நம்ம பார்த்தோம்னா முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் நீர் நீடிக்கும் மழைப்பொழிவின் அளவு என்பதை பார்க்கும் போது நமக்கு ஒரு ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் கள்ளக்குறிச்சி போன்ற கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் திருச்சி புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி சிவகங்கை ராமநாதபுரத்தின் மேற்கு பகுதி போன்ற கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல பிற்பகல் நேரத்திலேயே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் அஹ் பிறகு மாலை இரவு நேரத்துல ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் அதாவது திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி சேலம் தர்மபுரி நாமக்கல் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மற்றும் தேனி தென்காசி விருதுநகர் திண்டுக்கல் போன்ற ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய பொழிவையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம் குறிப்பா மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவு இல்லைன்னு அதிகப்படியான கேள்வி வந்துட்டு இருக்கு இந்த முதல் சுற்று மலையில குமரிக்கடல்ல காற்று சுழற்சி உருவான பிறகு நமக்கு அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதி வாக்குல கண்டிப்பாக பரவலாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அஹ் அதே போல இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது தீவிர மழைக்கோ மிக கனமழைக்கோ மலைக்கோ வாய்ப்புகள் இல்லை தொடர் மலைக்கும் வாய்ப்புகள் இல்லை இது தீபாவளி பண்டிகையை ஒட்டி இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும் குறிப்பாக அறுவடை செய்யும் விவசாயிகளுக்கும் பிறகு தீபாவளி தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கும் இந்த மலைப்பொழிவு இடையூறு கொடுக்கும் அதே போல மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்யாது பெய்யக்கூடிய இடத்துல ஒரு முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள்ல சற்று வலுவான மழை கொடுக்கும் இந்த ஒரு மூன்று நான்கு சென்டிமீட்டர் ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களையே பதிவாகிவிடும் அப்போ அந்த இடங்கள்ல ஒரு சிறு சிறு பாதிப்புகளை எதிர்பார்க்கலாம் மற்றபடி இது பாதிக்கும் மழையாக அமையாது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் சுற்று வடைகளுக்கு பருவமழையினால நீங்க வேளாண்மை பணிகளை அப்படியே ஒதுக்கி விடலாமானா அந்த அளவிற்கு தேவையில்லை அதே சமயத்தில் சற்று மழை பொழிவுக்கு ஏற்றவாறு திட்டமிடுதல் வேண்டும் குறிப்பா கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்துல ஒரு முறையும் பிறகு முற்பகல் பதினோரு மணி முதல் நான்கு மணிக்கு இடை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல ஒரு முறையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த மழை மாவட்டம் முழுவதும் பரவலா பெய்யாது பெய்யக்கூடிய

பெரிதாக பாதிக்காத மழைப்பொழிவாகவும் ஒரு பரவலாக பல இடங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும் வகையிலும் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அறுவடை விவசாயிகளுக்கும் தீபாவளி பண்டிகை கால தொழிலாளர்களுக்கும் இடையூறையும் சிறு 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 சிரமங்களையும் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது இந்த குமரிக்கடல் பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல இந்த முறை வடகிழக்கு பருவமழை நல்ல மழை கொடுக்கும் புயல்கள் போன்றவை நேரடியாக கரையை கடக்காவிட்டாலும் குமரிக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி தாழ்வு பகுதி போன்றவை சாதகமாக அமையும் என்பதை நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டிருந்தோம் அதே போல முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையிலேயே குமரிக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாக இருக்கு கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கு குறிப்பாக வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள்ல தாழ்வு மண்டலம் புயல் போன்ற அமைப்புகளால் மழைப்பொழிவோ பிற மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம் ஆஹ் இந்த மழைப்பொழிவு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் ஒட்டுமொத்தமா நமக்கு இந்த முதல் சுற்று பருவமழை பாதிக்காத மழையாகவும் பரவலாக நல்ல மழையும் கொடுப்போம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் முறை மழை வாய்ப்பும் பிறகு முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு முறை இடி மின்னலுடன் கூடிய மலைக்கும் வாய்ப்புகள் இருக்கு இதற்கு தகுந்தாற் போல குறுவை அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் அதே போல சம்பா தாலடி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் திட்டமிடுவது நல்லது குறிப்பா இந்த முதல் சுற்று பருவமழை துவங்குவதன் காரணமா இந்த அறுவடை செய்த தானியங்களை உலர்த்த

நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டுகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் New collections, copper silks இரண்டு சேலிகள் ரூபாய் ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூத்தி மட்டுமே மூன்று ஜீன்ஸ் பேண்டிகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஒன்பது மட்டும் மூன்று பாவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டு ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டு branded பேஸ்டிகள் ரூபாய் 499 ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் போல் எம்ஆர்பி பிளியிலிருந்து பத்து

டிவன் ஆனஸ்டோடு திருத்துறை தூண்டி